வணக்கம், முனைவர் கி.ராம்கணேஷ். வில்லிபுத்தூரார் எழுதிய வில்லி பாரதத்திலிருந்து விராட பருவம் அப்படிங்கிற பகுதியில் நாடு கரந்துறை சருக்கத்தை நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக இந்த வில்லிபாரதம் எப்படி உருவானது அப்படின்னு பார்க்குறப்போ, வடமொழியில் வேதவியாசர் எழுதிய மகாபாரதத்திலிருந்து தமிழில் உருவானது தான் வில்லிபாரதம். இந்த வில்லிபாரதம் பத்து பருவங்களை கொண்டது. அந்த பத்து பருவங்களில் விராட பருவம் அப்படிங்கிறதும் ஒரு பருவம். அதிலிருந்து நாடு கரந்துறை சருக்கம் அப்படிங்கிற ஒரு பகுதியை நாம் பார்க்கலாம். முன்னதாக பாண்டவர்களை பற்றியும் கௌரவர்களை பற்றியும் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு போனால் ரொம்ப எளிமையாக இருக்கும். பாண்டவர்களும் கௌரவர்களும் பங்காளிகள் தான். ஒரு சமயம் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில் சூதாட்டம் நடக்குது. அந்த சூதாட்டத்தை சகுனி தலைமையில் துரியோதனும், இங்கே பாண்டவர்கள் வசத்தில் பாண்டவர்களில் மூத்தமாக மூத்தவனாக இருக்கக்கூடிய அந்த தர்மனும் அந்த சூதாட்டத்தை ஆடுறாங்க. அப்போது அதில் தர்மன் தோத்துறாரு. உடனே அந்த கௌரவர்கள், அதாவது அந்த துரியோதன் உள்ளிட்ட அந்த கௌரவர்கள் எல்லாரும் என்ன சொல்லிடுறாங்கன்னா, உங்களுடைய நாடும் நகரமும் இனி உங்களுக்கு கிடையாது, சூதாட்டத்தில் நீங்கள் எல்லாத்தையுமே தோத்துட்டீங்க, அதனால் நீங்கள் பன்னிரெண்டு வருஷம் வனவாசம் மேற்கொள்ளணும். அதாவது பன்னெண்டு வருஷம் நீங்கள் பாண்டவர்களாகிய ஐந்து பேர், அதாவது தர்மர், அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன், அதோட அவங்க ஐந்து பேர்த்தினுடைய மனைவியாக இருக்கக்கூடிய பாஞ்சாலியும் பன்னிரெண்டு வருஷம் காட்டில் வாழணும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அஞ்ஞாதவாசம், அதாவது மறைஞ்சிருந்து வாழணும். அப்படி வாழ்ந்துட்டு திரும்பி வந்தால் உங்களுக்குரிய நாட்டையும் நகரத்தையும் நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை கேட்டுட்டு பாண்டவர்கள் தோற்று போயிட்டோமே, இனி பதிமூணு வருஷம் கழிச்சு தான் நம்முடைய நாட்டுக்கு நம்ம திரும்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அப்படி போய் அவங்க ஒரு வழியாக பன்னிரெண்டு வருஷம் வனவாசத்தை வாழ்ந்துட்டாங்க. அவங்களோட சேர்ந்து சில மன்னர்களும் போகிறதாக சொல்லப்படுது. அப்படி அது எல்லாரும் வாழ்ந்தாச்சு. ஆனால் அந்த ஒரு வருஷம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷம். ஏன் அப்படின்னா, அவங்க கௌரவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த மறைஞ்சு வாழ வேண்டிய ஒரு வருஷத்தில் யாராவது கண்ணுக்கு, அதாவது கௌரவர்கள் கண்ணுக்கோ அல்லது வேற யாராவது அந்த கௌரவர்களுக்கு தெரிந்தவர்கள் கண்ணுக்கோ இந்த பாண்டவர்களோ பாஞ்சாலியோ தெரிஞ்சிட்டா மறுபடியும் பன்னெண்டு வருஷம் வனவாசம் போகணும் அப்படிங்கிறது ஒரு சட்டம். ஆக இப்படி இருக்கிற சூழலில் பாண்டவர்கள் ஆலோசிக்கிறாங்க. அப்போது அப்போ தான் தர்மன் பேசுகிறாரு, எங்கே போய் வாழ்கிறது, அந்த ஒரு வருஷம் எங்கே போய் மறைஞ்சிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணுறார். அந்த தர்மனை பற்றி சொல்கிறப்போ இந்த நாடு கரந்துறை சருக்கம் அப்படிங்கிற பகுதியில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் வந்து யமனுடைய மகன் என்பதாக அந்த பகுதியை தொடங்குறாங்க. முதல்ல நாடு கரந்துறை சருக்கம்னா என்ன அப்படின்னா, ஒரு நாட்டில் அவங்க மறைந்திருந்து வாழுதல். அந்த கரந்துரைதல் அப்படின்னா மறைந்திருந்து அப்படின்னு பொருள். அது வாழக்கூடிய அந்த பகுதியை சொல்கிறதுனால தான் நாடு கரந்துறை சருக்கம்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம பாடத்துக்கு வந்துடலாம். இப்போது யமனின் மகனாக இருக்கக்கூடிய அந்த தர்மன் தன்னுடைய தம்பியர்களாக இருக்கக்கூடிய நகுலன், சகாதேவன், பீமன், அர்ஜுனன் இவர்களையெல்லாம் பார்த்து, இது நாள் வரைக்கும் நாம் மலையும் காடும் காடு இந்த மாதிரி இடத்துலையே வாழ்ந்தாச்சு. இன்னும் ஒரு வருஷம் இந்த அஞ்ஞாத வாசம் மறைஞ்சிருந்து வாழணும், யாருக்கும் தெரியாமல் வாழணும். அதுக்கு ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய சகோதரன்மார்களை பார்த்து தர்மன் கேட்குறார். அப்போது அர்ஜுனன் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு தெரியும், நம்ம மறைஞ்சு வாழ்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது. அப்படி நம்ம போகிறப்போ அந்த அந்த தேசத்துக்கு போகிறப்போ நம்ம ஐந்து பேர் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்முடைய உருவத்தை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ எப்படி அப்படின்னு யோசிக்கிறப்போ தங்களோடவே வனவாசம் சில மன்னர்கள் வந்துட்டாங்க. அவங்களையெல்லாம் பார்த்து நாங்கள் மறைஞ்சிருந்து வாழணும், இனியும் நீங்கள் இருக்க வேண்டாம், உங்களுடைய சொந்த நாடுகளுக்கே போங்க அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லி முதல்ல அவங்களையெல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த மன்னர்களையெல்லாம் அந்த வனவாசத்துக்கு கூடவே வந்தவங்களையெல்லாம் அனுப்பி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறமா இது நாள் வரைக்கும் அவங்க காட்டில் வாழ்ந்தப்போ அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருப்பாங்க இல்லையா முனிவர்கள், அவங்க காலில் விழுந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் வணங்குறாங்க. பாண்டவர்கள் அஞ்சு பேரும் வணங்கிட்டு, இவ்வளவு நாளும் எங்களுக்கு உதவி செஞ்சீங்க, உங்களுடைய இடத்துல வாழ்கிறதுக்கு அனுமதி கொடுத்தீங்க, இனி நாங்கள் இங்கே இருக்க முடியாது, நாங்கள் மறைந்திருந்து வாழ வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுட்டோம். அதனால் அடுத்த நாள் காலையில் சூரியன் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாண்டவர்கள் ஐந்து பேரும் அப்புறம் பாஞ்சாலியும் கிளம்புறாங்க. இப்படி போகிறப்போ எங்கே போகலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ அப்போ தான் அர்ஜுனன் சொல்கிறான், விராட தேசம், அதாவது மச்ச தேசம் அப்படிங்கிற பகுதியில் விராட நாடு அப்படிங்கிற ஒரு ஒரு இடம் உண்டு, நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு அங்கே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மயான பூமி, ஒரு ஒரு சுடுகாடு மாதிரியான ஒரு பகுதி. அதை தாண்டி போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு ஒரு காளி கோயில் இருக்குது. அந்த காளி கோயிலுக்கு பக்கத்தில் வன்னி மரங்கள் இருக்குது. வன்னி மரங்கள்னு சொல்லுவாங்க, வன்னி மரம்னு அந்த மரங்கள் இருக்குது. அந்த மரத்தில் என்ன பண்ணுறாங்க பாண்டவர்கள், என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுடைய படைக்கருவிகள், அவங்களுடைய கவசம், இன்னும் என்னென்ன முக்கியமான பொருளோ அதையெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வ வன்னி மரத்தில் இருக்கக்கூடிய பொந்தில் மறைச்சி வச்சுட்டு சில மந்திரங்களும் சொல்லிட்டு வர்றாங்க. ஏன்னா அந்த மந்திரத்தை சொன்னால் மற்றவங்களுக்கு தெரியாது. அந்த அந்த கருவிகள் வைத்திருக்கக்கூடியது, அந்த பாண்டவர்களுடைய கவசங்கள் இருக்கக்கூடியது மற்றவர்களுடைய பார்வைக்கு பரா படாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சூலத்தை வைத்திருக்கக்கூடிய காளியை வணங்கிட்டு சில மந்திரங்களை சொல்லி மற்றவர்கள் கண்ணுக்கு தெரியாத மாதிரி அவங்களுடைய அந்த படைக்கருவிகளை எல்லாம் ஒளிச்சு வச்சுட்டு அப்படியே கிளம்புறாங்க. அப்படி கிளம்புறப்போ என்ன ஆகுது அப்படின்னா, முதல்ல தர்மன் தான் உருமாறுறாரு. எப்படி உருமாறுறார் அப்படின்னா, ஒரு அந்தன வடிவத்தில், அதாவது ஒரு முனிவர் வடிவத்தில், அதாவது தேவர்களே வியக்கக்கூடிய ஒரு வடிவத்தில் தர்மன் எப்போ கங்கன் அப்படிங்கிற ஒரு பேரில் என்ன பண்ணுறார் அப்படின்னா மாறிடுறார். அப்படியே உண்மையாக ஒரு முனிவர் மாதிரி, ஒரு அந்தணர் மாதிரி உடம்புல ஒரு ஒரு அந்த பூணூல் போட்டுக்கிட்டு நல்ல ஒரு சிறந்த ஒரு வடிவத்தோட இருக்கார். அவர் தான் முதல்ல என்ன பண்ணுறாருன்னா அந்த விராட தேசத்துக்குள்ளே போகிறாரு. அங்கே போய் விராட மன்னனை சந்திக்கிறார். ஏன்னா அவருடைய தயவு இருந்தால் தான் அங்கே வாழ முடியும், அதனால் போகிறார். அங்கே பார்த்த உடனே அந்த விராட மன்னனுக்கு, யார் புதுசாக இருக்கே, நீங்கள் யார், ஒரு முனிவராக தெரியுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, அப்போது தர்மர், அதாவது இப்போ கங்கன் வேடத்தில் இருக்கக்கூடிய தர்மர் சொல்கிறாரு, நான் வந்து தர்மனோட நான் ஒரு காட்டில் கொஞ்ச நாள் தெரிஞ்சிட்டு இருந்தேன், இப்போது அவர் வந்து வேறு இடத்துக்கு போயிட்டாரு, அதனால் உன் கூட சில நாள் இருக்கலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி விராட மன்னன்கிட்ட அந்த கங்கன் வடிவத்தில் இருக்கக்கூடிய தர்மர் சொல்கிறார். தன்னை தர்மனோட நண்பன், தர்மனோடவே காட்டில் வாழ்ந்தவன்னு சொல்லி தன்னைத்தானே என்ன பண்ணுறாரு, வேறொரு ஆளாக சொல்கிறார். நான் வந்து தர்மன் கூடவே காட்டில் இருந்த ஒரு ஆள், தர்மன் வந்து வனவாசத்தை முடிச்சுட்டு ஒரு வருஷம் மறைஞ்சு வாழ வேண்டிய ஒரு சூழலுக்கு போயிட்டதுனால நான் கொஞ்ச நாள் இந்த விராட தேசத்தில் இருக்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த கங்கன் அப்படிங்கிற வடிவத்தில் இருக்கக்கூடிய தர்மர் சொல்கிறார். இதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாயிருது விராட மன்னனுக்கு. ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஏழு ஏழு பிறவியில் நான் என்ன புண்ணியம் செஞ்சனோ அந்த புண்ணியத்தின் பயனாக தான் நீங்கள் இன்றைக்கி என்னுடைய அரண்மனைக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளவு நாள் விருப்பம் இருக்கோ அவ்வளவு நாளும் நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விராட மன்னன் என்ன பண்ணுறாருன்னா அந்த கங்கன் வடிவத்தில் இருக்கக்கூடிய தர்மனை, அதாவது முனிவர் வடிவத்தில் இருக்கக்கூடிய தர்மரை தன்னோடவே தங்க வச்சுக்கிறார். அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கழித்து யார் வர்றா அப்படின்னா பவனகுமாரன் வர்றான். பவனகுமாரன்னா காற்றினுடைய மைந்தன் என்று சொல்லக்கூடிய அந்த வீமன் வர்றாரு. அந்த வீமன் இந்த இதே விராட தேசத்துக்குள்ளே வந்து அந்த மன்னனை சந்திக்கிறார், விராட மன்னனை சந்திக்கிறார். அப்போ அந்த இடத்துல கங்கன் இருக்காரு. கங்கனுக்கு தெரிஞ்சிருச்சு, இன்னைக்கு இந்த மாறு வேடத்தில் வந்திருக்கக்கூடியது நம்ம பீமன் தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. அப்போது அந்த விராட மன்னன் கிட்ட வந்த அந்த பீமன் அவன் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து சாப்பாட்டு கலையை கற்றவன், அதாவது உணவு எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சவன், என்ன அளவுக்கு சமைக்கக்கூடிய ஆள் இந்த மண்டலத்தில் யாருமே இல்லை. நான் வந்து ஒரு காலத்தில் வீமனுக்கு மடையனாக இருந்தவன், அதாவது பீ அதாவது பீமன் தன்னைத்தானே என்ன சொல்கிறான்னா, நான் பீமனுக்கு வந்து சமைச்சு போட்டுட்டு இருந்தவன் அப்படின்னு சொல்லி வணங்குறான். அதோடு என்ன சொல்கிறான்னா, ஐந்து வகையில் எவ்வளவு காய்கறிகளை கொடுத்தாலும் சரி அது அறுசுவையோட, அதாவது இனிப்பு புளிப்பு கசப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மாற்றி மாற்றி என்னால் சமைக்க தெரியும். அந்த சமையல் கலையில் மட்டும் நான் வல்லவன் அல்ல, நான் வந்து மல்யுத்தமும் புரிவேன், எதிரிகள் வந்தால் அவங்கள அழிச்சிருவேன், அந்த அளவுக்கு நான் பேரும் புகழும் வாய்ந்தவன். என்னோட பேர் பலாயனன் அப்படின்னு சொல்கிறார். அந்த பீமன் தன்னுடைய பேரை பலாயனன்னு சொல்கிறாரு. தர்மன் தன்னுடைய பேரை கங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்துட்டார். அதுக்கப்புறம் அந்த பலாயனன் வடிவத்தில் இருக்கக்கூடிய பீமன் என்ன சொல்கிறாருன்னா, இந்திரன் உலகத்தில் கூட அந்த தேவலோகத்தில் கூட என்னுடைய தொழிலுக்கு நிகரான ஆட்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதை கேட்ட உடனே மன்னனுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நமக்கு சமையலுக்கும் ஒரு சிறந்த ஆள் கிடைச்சாச்சு, அதே சமயம் நல்ல பலசாலியாக வேறு இருக்கிறாரு, அதனால் அவருக்கு தேவையான பொண்ணும் பொருளும் எல்லாமே கொடுத்துட்டு என்னுடைய மடப்பள்ளி, அதாவது சமைக்கக்கூடிய இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு உரிமையை உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீமன் வடிவத்தில், பீமனானவன் அந்த பலாயன் வடிவத்தில் இருக்கிறான். அவனுக்கு அந்த அந்த சமையலறை முழுக்க ஒரு அந்த இடத்துக்கே ஒரு தலைவனாக அந்த விராட மன்னன் ஒரு உரிமையை கொடுக்குறார். அதுக்கப்புறமா கொஞ்ச காலம் கழித்து யார் வர்றா அப்படின்னா இவர் அர்ஜுனன் வர்றார். இந்த அர்ஜுனன் என்ன வடிவத்தில் வர்றார் அப்படின்னா பிருகன்னளை என்ற ஒரு வடிவம். இது என்னது பிருகன்னளை அப்படிங்கிறது? ஒரு பேடி வடிவம். அதாவது ஆணும் பெண்ணும் கலந்த ஒரு அழி திருநங்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு வடிவத்தில் தான் வர்றார். வந்தவர் என்ன சொல்றாருன்னா, விராட மன்னன் முன்னாடி வந்து நின்றுட்டு, நான் வந்து ஒரு பேடி, நான் வந்து ஒரு ஒரு திருநங்கை. இன்றைக்கி நம்ம திருநங்கைன்னு சொல்கிறோம், அன்னைக்கு பேடி அப்படிங்கிற பெயரால் திருநங்கை குடு குறிப்பிட்டிருக்காங்க. அர்ச்சன் அர்ஜுனன் இருக்கிறார் இல்லையா, அவரோட அரண்மனையில் நான் வந்து நாட்டியமெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அவருடைய அந்த அந்தப்புறம் அந்த மாதிரி பகுதியில் நான் வந்து நாட்டியம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லிட்டு எனக்கு பாட்டு தெரியும், அதே மாதிரி நடனம் தெரியும், இந்த மாதிரி எனக்கு எல்லாத்துக்கும் நான் நல்லா பா பாட்டும் ஆட்டமும் சொல்லித் தருவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேர் பிருகன்னளைன்னு அறிமுகப்படுத்திக்க அறிமுகப்படுத்திக்கிறாரு அர்ஜுனன். இதை பா அதை பார்த்த உடனே விராடனுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே உனக்கு எல்லா கலைகளுமே தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மகள் உத்தரை, அப்போ விராட மன்னனுக்கு உத்தரைன்னு ஒரு மகள் இருக்கிறா, அவளுக்கு தோழியா நீ இரு, அவளுக்கு வேண்டிய கலைகளை எல்லாம் நீ கற்றுக்கொடு அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் சொல்லிடுறார். இப்படியாக மூணு பேர் வந்துட்டாங்க. கங்கன் அப்படிங்கிற பேரில் தர்மனும், பலாயனன் என்ற பேரில் பீமனும், பிருகன்னளை என்ற பேடி வடிவத்தில் அர்ஜுனனும் ஒரு வழியாக மூணு பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த விராட தேசத்துக்குள்ள, அந்த அதாவது மச்ச தேசம் என்று சொல்லக்கூடிய அந்த விராட நாட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. இதற்கப்புறம் ஒரு சமயம் ஒரு சமயம் என்ன பண்ணுறாருன்னா, இந்த விராட மன்னன் வந்து இந்த குதிரைகளை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு ஆளை பார்க்குறார். அது யார் அப்படின்னா வேற யாரும் இல்லை, நகுலன் தான். நகுலன் தான் என்ன பேரில் இருக்கிறான்னா தாமக்கிரந்தி அப்படிங்கிற ஒரு பேரில் அந்த குதிரைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான் அந்த விராட தேசத்தில். அப்போது மன்னனுக்கு புரியலை, நீ யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நான் வந்து நகுலனுக்கு துணையாக இருந்தவன், அந்த குதிரைகளை பற்றிய கலைகளை எல்லாம் நான் கற்றுக்கொண்டவன், இந்த எந்த குதிரை வேகமாக ஓடும், அந்த குதிரைக்கு உடம்புல என்னென்ன சுழி இருக்குது, இது தரமான குதிரையா, போர்க்களத்தில் எந்த அளவுக்கு செயலாற்றும், இந்த திறனையெல்லாம் நான் நல்லா தெரிஞ்சவன். நான் நகுலனுக்கு நான் துணையாளாக இருந்தேன். இப்போ நகுலனெல்லாம் யாரும் இல்லை, அவங்கெல்லாம் அவங்க தேசத்தை விட்டு போனதுனால நான் இந்த நாட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே விராட மன்னன் மகிழ்ந்து போயிடுறாரு. சரி, என்னுடைய குதிரை படைக்கும் ஒரு சிறந்த ஒரு ஆள் தேவை, என்னுடைய குதிரை கூட்டலுக்கும் பாதுகாப்பான ஒரு ஆள் தேவை, அதனால் நீ வந்து என்னுடைய அரண்மனையில் பணியில் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்படியாக நகுலன் தன்னை வந்து நகுலனுடைய வேலையால் தாமக்கரந்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயரில் ஒரு வழியாக நகுலனும் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா விராட தேசத்துக்கு வந்து விராட மன்னன்கிட்ட வேலைக்கு சேர்ந்துடுறாரு. அதுக்கு அடுத்தபடியாக கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்ச நாள் கழித்து யார் வர்றாங்க அப்படின்னா சகாதேவன் வருகிறான். இந்த சகாதேவன் பாண்டவர்களில் கடைசி. அவன் தந்திரபாலன் அப்படிங்கிற ஒரு பெயரால் அந்த விராட மன்னன் இருக்கக்கூடிய பகுதிக்கு வர்றாரு. வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, விராட மன்னனை வணங்கிட்டு நான் வந்து சகாதேவனுக்கு ஒரு பணியாளாக இருந்தவன், எனக்கு இந்த மாடுகளை எல்லாம் எப்படி பராமரிக்கிறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். துரியோதனனுடைய ஏவலால் அந்த அந்த பாண்டவர்கள் அஞ்சு பேரும் சகாதேவன் உள்ளிட்ட எல்லாருமே வனவாசம் போயிட்டாங்க. நான் வந்து அந்த அவங்களுடைய அந்த பாண்டவர்கள், அதாவது குறிப்பாக சகாதேவன் வசம் இருந்த இந்த பசு கூட்டங்களை எல்லாம் நான் தான் பராமரிச்சுட்டு வந்தேன். இப்போது சகாதேவன் இல்லாதனால எனக்கு போக்கிடம் எங்கேன்னு தெரியலை, அதனால் நான் வந்து உன்னை தேடி வந்தேன், என்னை வேலைக்கு சேர்த்துக்கிங்க அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு விராட மன்னன். நம்முடைய பசு கூட்டங்களையும் பாதுகாக்கிறதுக்கு, அதே மாதிரி பசுக்களுடைய செயல்பாடுகள் அதை அது எப்படி அது எல்லாமே தெரிஞ்சிருக்கிற ஒரு ஆள் நமக்கு தேவைப்படுது. சரி, நீ இங்கேயே இருந்துக்கோ அப்படின்னு தேவையான பரிசு பொருள்கள் எல்லாம் கொடுத்து ஒரு வழியாக சகாதேவனையும் வேலைக்கு சேர்த்தியாச்சு. இப்படியாக பாண்டவர்களில் தர்மன் கங்கன் வேடத்திலும், பீமன் பலாயனன் வேடத்திலும், பலாயனன் என்ற வடிவத்திலும், அப்புறம் அர்ஜுனன் பிருகநிலை என்ற பேடி வடிவத்திலும், நகுலன் நகுலன் பார்த்திங்கன்னா தாமக்கிரந்தி என்ற குதிரைக்காரன் வடிவத்திலும், சகாதேவன் தந்திரபாலன் என்ற பெயரில் ஒரு மாடு மேய்க்கக்கூடிய ஆளாகவும் விராட தேசத்துக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போது இன்னும் ஒரு ஆள் மட்டும் இருக்காங்க. யார் அப்படின்னா திரௌபதி. இந்த திரௌபதி என்ன பேரில் உள்ளே வர்றாங்க அப்படின்னா விரதசாரிணி அப்படிங்கிற பேரில் வர்றாங்க. வந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு வந்து நான் வந்து பாஞ்சாலிக்கு வேலை பார்த்துட்டு இருந்தவ, பாஞ்சாலிக்கு வந்து ஒரு ஒப்பனைகள்லாம் செஞ்சு விட்டுக்கிட்டு இருந்தவ, என்னோடய பேர் வந்து விரதசாரிணி அப்படிங்கிறது பேர். நான் அரசிக்கு தேவையான அந்த சந்தனம் அரைச்சி கொடுக்கறது, அப்புறம் பூ கட்டி தர்றது, அப்புறம் அவங்களுடைய முகத்தை அழகாக வச்சுக்கிறதுக்கு அவங்களுடைய அவங்களுக்கு ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒப்பனையாளராக, ஒரு வண்ண மகளாக, வண்ண மகள்னா நம்ம இன்னைக்கு மேக்கப் போடுறதுக்கான மேக்கப் உமன் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வர்றா. அப்போ அதை கேள்விப்பட்டுட்டு அந்த விராட மன்னனுடைய மனைவிக்கு ரொம்ப சந்தோஷம், நமக்கு ஒப்பனை செய்து விடுவதற்கும் ஒரு ஆள் இருக்காங்க, அதே சமயம் அந்த பாஞ்சாலியினுடைய அழகு இருக்குது, இதெல்லாம் ஒப்பனையினால தான் அப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி அந்த ராணி, அந்த விராடம்மனுடைய மனைவி சுதேட்டனைன்னு பேர், அவங்களுக்கு ஒரு எண்ணம். இப்படியாக இப்படியாக பாண்டவர்கள் அஞ்சு பேரும் அப்புறம் பாஞ்சாலியும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா விராட தேசத்துக்குள்ளே, அதாவது மச்ச தேசம் என்று சொல்லக்கூடிய விராட நாட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. இதுதான் அவங்க அவங்க அஞ்சு பேரும், பாண்டவர்கள் அஞ்சு பேரும், அப்புறம் திரௌபதி விரதசாரிணி என்ற பேரில் தங்களுடைய உருவத்தை மறைச்சிக்கிட்டு அந்த விராட தேசத்தில் வாழ்ந்த பகுதி தான் இந்த நாடு கறந்த.